கலைஞர் கைவினை திட்டத்தினை தமிழ்நாடுமுதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்த பின்னர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் கலைஞர் கைவினை திட்டத்தில் பயன்பெற்ற பயனாளிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மாவட்ட தொழில் மையம் சார்பில் கலைஞர் கைவினை திட்டத்தில் தொழில் புரிபவர்களுக்கு மானிய விலையில் கடன் வழங்கும் விழா தமிழ்நாடுமுதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், வை செல்வராஜ் MP, Poondi Kalaivanan MLA மற்றும் பொது மேலாளர் கூடுதல் பொறுப்பு கணபதி சுந்தரம், உதவி இயக்குநர்கள் வெங்கடேஷ், பிரபாகரன், உதவி பொறியாளர் சுகன்யா, குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கூட்டமைப்பினர், தொழில் புரிவோர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டத்தில் கைவினை தொழில் புரிபவர்களிடம் 319 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வங்கிக்கு ரூபாய் 146.42 லட்சம் கடன் வழங்க பரிந்துரைக்கப்பட்டது. அதில் 93 கைவினை தொழில் புரிபவர்களுக்கு விண்ணப்பங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டு வங்கியில் ரூபாய் 42.49 லட்சம் கடன் உதவி பெறப்பட்டுள்ளது. இதில் 25 விதமான கைவினை தொழில்கள் கலைஞர் கைவினை திட்டத்தில் பயன்பெற்றவர்கள் சிறப்பாக கைவினை தொழில் புரிய வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.